பொதுவாக இப்போ வர்ற காய்ச்சல் வந்து வைரஸ் காய்ச்சல். வைரஸ் காய்ச்சல்னால் நம்ம அம்மை காய்ச்சல் மாதிரி அதில் வர்றது நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு அப்படி தான் வருது. ஹை ஃபீவரில் தான் வர்றாங்க, இருமலோடு வர்றாங்க, தொண்டை வலி சிவியராக இருக்குது. எல்லாமே வைரஸ்னாலேயும் வரலாம், பாக்டீரியாவினாலேயும் வரலாம். நான் என்ன பண்ணுறேன்னா, பொதுவாக ஹை ஃபீவர் இருந்தால் நீங்கள் இடுப்பில் ஒரு ஊசி போட்டிங்கன்னா அந்த ஊசி போட்ட வலியும் சேர்ந்துக்கிடும். ஏற்கனவே காய்ச்சல் வலி இருக்குது, மேல் வலி இருக்குது, அதோடு இந்த வலியும் சேர்ந்துருக்குமே தவிர சந்தோஷமாக வலியோடு போகலாம், காய்ச்சல் இறங்காது. அதனால் நரம்பில் ஊசி போட்டால் இம்மிடியேட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒன்று. ரெண்டாவது, டயக்னோசிஸுக்கும் அது ஈஸியாக இருக்கும். ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தொண்டையில் நல்ல சளி வந்ததுனால உள்ள வலியாக இருந்து அது வலியாக இருந்து அதனால காய்ச்சல் வந்திருந்ததுன்னா ரெண்டு நரம்பூசி போட்டால் வித்தியாசம் தெரிஞ்சிடும். நூற்றி நாலில் காய்ச்சல் இருந்தது நூறுக்கு வரும், மறுநாள் இருக்காது. ரெண்டு ஊசியோ மூணு ஊசியோ போட்டால நூற்றுக்கு ஐம்பது பேருக்கு அது இல்லாமல் போயிடும். ரெண்டு ஊசி அல்லது மூணு ஊசி போட்டால் போயிடும். இந்த நரம்பில் போடுற ஊசியை நீங்கள் இடுப்பில் போட முடியாது. ஏன்னா டோஸ் வந்து ஹையராக போடுவோம், கூடின டோஸில் போடுவோம், அது நீங்கள் இடுப்பில் போட முடியாது. அதனால் நரம்பில் போட்டோன்னா எஃபெக்டிவ். அது ஒரு எதிரி உள்ளே வரான், அந்த ஒரு எதிரி நம்ம வாசலில் உள்ளே நுழையிறான்னா வரான்னு தெரியுது, கதவை திறந்து என்ன வாங்கன்னுட்டு கையை பிடிச்சிட்டு கொஞ்சிட்டா இருப்பாங்க. எதிரி அவனுக்கு மூக்கில் ஒரு குத்து, செவிட்டில் ஒரு அறை தூக்கி வந்தாலும் தள்ளி போட்டுற வேண்டியானே. இதுதான் நீங்கள் டைரெக்டாக ஊசி போடும்போது பிளட்டில் சர்க்குலேஷன் அந்த மருந்தினுடைய அளவு அதிகமாக இருக்கும். அந்த எம்ஐசி வேல்யூ, அந்த பாக்டீரியாவை கொல்லக்கூடிய அளவுக்கு மேலே உங்களுக்கு இப்போ இஸ்ரேல் அடிக்கிறான்ல, ஹமாஸை விட அவன் பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு அவன் ஆயுதம் பலம் வச்சுருக்கான். அதிகமாக இந்த போய் எழும்ப முடியாது, எழும்பும்போது திரும்ப அடி. அந்த மாதிரி நம்ம பவர் மேலே இருக்கணும். அப்போ ரெண்டு டோஸு மூணு டோஸு நம்ம போடும்போது கம்ப்ளீட்டாக செட்டில் ஆகிட்டுனா இது சளி காய்ச்சல் தான் போ, அடுத்த நாள் மாத்திரையை மாற்றி விட்டு போயிடலாம், முடிஞ்சு போச்சு, எனக்கு கூட்டமும் குறைஞ்சிரும். இல்லை நேற்று ஊசி போட்டவனே திரும்ப வந்து உட்காந்தே இருப்பான். ரெண்டாவது, மீதி ஒரு நாற்பது பர்சன்ட் வந்து ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்குன்னா இது சளி காய்ச்சல் இல்லை, முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் டயக்னோஸ் பண்ணலாம், அடுத்த நாள் நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். ப்ளட் டெஸ்ட் பண்ணால் எய்தர் டெங்குவாக இருக்கும், அல்லது டோட்டல் கவுண்ட் குறையா இருக்குன்னா வைரஸ் டிசீஸு, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் காய்ச்சல் இருக்க தான் செய்யும், நரம்பூசி வேண்டாம் நிப்பாட்டுங்க, முடிஞ்சு போச்சு. அதனால் அந்த வித்தியாசம் ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து இந்த சிஸ்டத்தில் மாட்டிக்கிடும். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னா தொண்டை வலி குறைஞ்சிருக்கா, குறைஞ்சிருக்கு. குறையவே இல்லை அப்படின்னா வைரல் இன்ஃபெக்ஷன், மறுநாள் அந்த நரம்பூசியை நிப்பாட்டிக்கலாம். அந்த மாதிரி வித்தியாசப்படுத்தவும் முடியும். கிளினிக்கலாக நீங்கள் வந்து அதை வித்தியாசப்படுத்துறதுக்கு டயக்னோசிஸ் மாதிரி.
கரெக்டான ஆன்டிபயோட்டிக் செலக்ட் பண்ணி நரம்பில் போட்டோன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். இதுதான் வியாதி எங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு மறுநாள் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கலாம். இல்லைனா டெங்கு ஃபீவராக இருந்தால் அட்மிஷன் போட்டுக்கலாம், என்ன செய்யணுமோ செய்துக்கலாம். இதுதான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. இதனால தான் நரம்பு ஊசி போடுறேன். நரம்பு ஊசி போடும்போது மைனர் ரியாக்ஷன்ஸ் ஏதாவது வரலாம். அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு அந்த தைரியம் இருக்கணும், திராணி உனக்கு இருக்கணும், இருந்தால் தான் போட முடியும். சிலர் நரம்பூசி போட சொல்லி எழுதி கொடுத்தனா ஊர்லனா அந்த டாக்டரே ஊரே காலி பண்ணிட்டு ஓட்டிடுவார். போட மாட்டேங்கம்மோ. ஏன்னா நம்ம இங்கே டெஸ்ட் பண்ணி பார்த்து போட்டு தான் அவனுக்கு அந்த எழுதி கொடுக்குறோம். ஆனால் நிறைய இடங்களில் போட மாட்டேங்கிறாங்க. அது நான் ஒன்றும் அவங்கள குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ரியாக்ஷன் ஆகிட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் நான் வந்து ரியாக்ஷன்லாம் தாண்டி வந்த ஆள். நீ வா, வந்தால் பார்த்துக்கிறேன், என்ன ரியாக்ஷன் வரும், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஆன் the spot நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துருவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு அது உறுதியாக செய்ய முடியுங்கிறனால நான் போடுறேன். மற்றவங்க போடலைங்கிறனால நான் அதை ஒரு குறையாக சொல்ல மாட்டேன். எனக்கு அந்த தைரியம் இருக்குது, திராணி இருக்குது, நான் போடுறேன், அவ்வளோதான். எனக்கு அந்த ரெண்டாவது நாள் அவனை வந்து பாதி பேரை ஐம்பது பர்சன்ட் பேரை வந்து பாதி நாள் மறுநாள் வேலைக்கு அனுப்பிடலாம், இல்லை அதுக்கு அடுத்த நாள் அனுப்பிடலாம். வைரஸ் ஃபீவர்னு அவன் நாலு நாள் அஞ்சு நாள் படுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாதி பேர் பாக்டீரியாவனால் வந்தவனாக இருப்பான், அவனை சரி பண்ணிக்கலாம். மீதியை நம்ம டயக்னோஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். பாதி பேருக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலே போதும் மறுநாள்.